அன்பின் வணக்கம். தேன்கூடு வழங்கும் leo tolstoy எழுதிய போரும் வாழ்வும் ஆடியோ புத்தகம். மொழிபெயர்ப்பு TS Chockalingam. போரும் வாழ்வும் பகுதி 1, புத்தகம் 4. வாசிப்பவர் re vijayalakshmi. அத்தியாயம் 6. பியர் மற்றும் ஹெலன் பிரிவு. கடந்த சில காலமாக பியர் தனது மனைவியை தனிமையாக சந்திப்பது அபூர்வமாகிவிட்டது. பீட்டர்ஸ்பர்க்கிலும் மாஸ்கோவிலும் உள்ள அவர்களுடைய வீடுகளில் எப்பொழுதும் விருந்தாளிகள் நிறைந்து கொண்டே இருந்தார்கள். அந்த டூயல் சண்டைக்கு பின்னால் அன்றிரவு அவர் தமது படுக்கை அறைக்கு போகவில்லை. அடிக்கடி அவர் போய் தங்கும் அவருடைய தகப்பனாரான கோமகன் பெசூகாவ் மரண சமயத்தில் தங்கியிருந்த அந்த பெரிய அறையில் போய் உட்கார்ந்தார். அங்கிருந்த சோஃபாவில் தூங்குவதற்காக அவர் படுத்தார். அவருக்கு அன்று நேர்ந்த காரியங்களையெல்லாம் மறந்துவிட நினைத்தார். ஆனால் அவரால் முடியவில்லை. அவருடைய உணர்ச்சிகளும் எண்ணங்களும் ஞாபகங்களும் திடீரென்று ஏராளமாய் அவருக்குள் தோன்றியபடியால் அவரால் தூங்க முடியவில்லை. ஓரிடத்தில் தங்கியிருக்கவும் முடியவில்லை. ஆகவே திடீர் திடீரென்று குதித்தெழுந்து இந்த அறைக்குள்ளாகவே வேகமாக உலவி வந்தார். இப்பொழுது திருமணமான காலத்தின் ஆரம்பத்தில் இருந்த அவர் மனைவியினுடைய தோற்றங்கள், அவளுடைய ஆடையில்லாத தோள்கள், மெதுவான ஆவலான உணர்ச்சி கொண்ட முகம் அவருக்கு தோன்றின. உடனே அவளுக்கு பக்கத்திலேயே டோலக்காவின் அழகான அவமதிப்பான கேலியான முகமும், அதாவது அந்த டின்னர் என்று அவர் பார்த்த முகமும், அதற்கு பின்னால் அந்த பனியில் அவர் கீழே உருண்டபோது அவரிடம் தோன்றிய வெளிறிய முகமும், அவருக்கு ஏற்பட்ட உதறலும் கஷ்டங்களும் அவர் மனக்கண் முன் தோன்றின. என்ன நடந்துவிட்டது? நான் அவளுடைய காதலனை கொன்றுவிட்டேன். ஆம், என் மனைவியின் காதலனை கொன்றுவிட்டேன். ஆம், விஷயம் அதுதான். ஆனால் ஏன் அதை செய்யும்படியாக எனக்கு ஏன் தோன்றியது என்று அவர் தம்மையே கேட்டுக்கொண்டார். ஏனென்றால் நீர் அவளை திருமணம் செய்திருக்கிறீர் என்று ஓர் உள் ஒலி பதிலளித்தது. ஆனால் எந்த விதத்தில் என்னை குற்றம் சொல்ல முடியும் என்று அவர் கேட்டார். அவளிடம் காதல் கொள்ளாமலேயே அவளை திருமணம் செய்ததால் நீர் உம்மையும் அவளையும் ஏமாற்றிக் கொண்டீர். இளவரசர் வசைலியின் வீட்டில் இராச்சாப்பாட்டிற்கு பின்னால் அன்று நடந்த சம்பவம் அவருக்கு தெளிவாக ஞாபகத்திற்கு வந்தது. அச்சமயத்தில் நான் உன்னை காதலிக்கிறேன் என்ற வார்த்தைகளை சொல்லுவதற்கு அவர் மிகுந்த சிரமப்பட்டார். இவையெல்லாம் அவற்றிலிருந்து ஏற்பட்டவைதான் என்று அவர் நினைத்தார். இதை அப்பொழுதே தாம் உணர்ந்ததாகவும் அவர் நினைத்தார். நான் காதலிக்கவில்லை என்றும் அம்மாதிரி சொல்லுவதற்கு உரிமை கிடையாது என்றும் நான் நினைத்தேன். இப்பொழுது முடிவில் அதே மாதிரி வந்துவிட்டது. அவர் திருமணத்திற்கு பின்பு தமது தேன்மதி காலத்தை நினைவு கூர்ந்தார். அது நினைவிற்கு வந்ததும் அவருடைய முகம் நாணிச்சி வந்தது. இன்னொரு நாள் நடுப்பகலில் அவருடைய படுக்கை அறையை விட்டு உடைகளை போட்டுக்கொண்டு படிப்பு அறைக்கு வந்தார். அச்சமயம் அவரை பார்க்க அவர் அவருடைய மேனேஜர் ஆச்சரியம் கொண்டு தலை குனிந்து மரியாதை செய்த போதிலும் அவருடைய முகத்தையும் உடை கவுனையும் மாறி மாறி பார்த்து அவருடைய இன்பமான வாழ்க்கையை அறிந்து கொண்டது போல மெதுவான புன்னகை காட்டினார். இந்த சம்பவத்தை அவர் இப்பொழுது நினைத்தபோது அது ரொம்ப அவமானமாகவும் வெட்கம் கெட்டதாகவும் தோன்றியது. ஆனால் அவளுடைய கம்பீரமான அழகிற்காகவும் அவளுடைய சமயோசித புத்திக்காகவும் நான் எத்தனை தடவை பெருமையடைந்திருப்பேன். என்னுடைய வீட்டை பற்றியும் பீட்டர்ஸ்பர்க்கில் என்னுடைய வீட்டில் அவள் விருந்தாளிகளை வரவேற்றதை பற்றியும் அவளுடைய அழகை பற்றியும் அவளிடம் யாரும் நெருங்க முடியாத தன்மையை பற்றியும் நான் எவ்வளவு பெருமையடைந்திருக்கிறேன். அப்பொழுது நான் பெருமையடைந்தது எல்லாம் இதுதான் போலிருக்கிறது. அவளை நான் புரிந்து கொள்ளவில்லை என்று அப்பொழுது நினைத்தேன். அவளுடைய யோக்கியதையை பற்றி நான் சிந்தித்த போதெல்லாம் அவளை நன்றாக புரிந்து கொள்ளவில்லை என்று என்னையே நான் குறை கூறிக்கொண்டேன். அவள் எப்பொழுதும் ஒருவித உணர்ச்சியும் இல்லாமல் எப்பொழுதும் அடக்கமாக திருப்தியான முகத்தோடு எவ்வித ஆசைகளும் அக்கறைகளும் இல்லாமல் இருந்ததை என்னால் அறிந்து கொள்ள முடியவில்லை. அந்த முழு ரகசியமும் அந்த பயங்கரமான உண்மையில் அடங்கியிருக்கிறது. அந்த உண்மை என்னவென்றால், அவள் ஒரு கெட்டுப்போன ஸ்திரீ. இப்பொழுது அந்த பயங்கரமான வார்த்தையை நானே பேசிய பின்பு எனக்கு எல்லாம் தெளிவாகிவிட்டது. அவளிடம் அடிக்கடி பணம் வாங்குவதற்காக அவளுடைய சகோதரன் அனட்டோல் வருவார். அவளுடைய திறந்த தோள்களை அவர் முத்தமிடுவது உண்டு. அவள் அவருக்கு பணம் கொடுக்க மாட்டாள். ஆனால் தன்னை முத்தமிடுவதற்கு சம்மதித்து சும்மா இருப்பாள். அவளுடைய தகப்பனார் அவளிடம் பொறாமையை உண்டு பண்ணுவதற்கு வேடிக்கையாக முயற்சி செய்து பார்த்தார். ஆனால் ஓர் அமைதியான புன்சிரிப்போடு பொறாமை கொள்ளுவதற்குத்தான் அவ்வளவு முட்டாள் அல்ல என்று பதிலளித்தாள். அவருக்கு இஷ்டமானது எதுவோ அதை அவர் செய்து கொள்ளட்டுமே என்று என்னை பற்றி அவள் கூறுவதுண்டு. அவள் கர்ப்பவதியான மாதிரி ஏதாவது அடையாளங்கள் தெரிகின்றனவா என்று ஒரு நாள் அவளை கேட்டேன். ஆனால் அதற்கு அவள் துச்சமாக சிரித்து பதில் சொன்னாள். குழந்தைகளை விரும்புவதற்கு அவள் முட்டாள் அல்ல என்றும் என் மூலமாக குழந்தை பெறுவதற்கு அவளுக்கு ஒருபொழுதும் விருப்பமில்லை என்றும் சொன்னாள். அவளுடைய மட்டரகமான வெளிப்படையான எண்ணங்களையும் ஆபாசமான பேச்சுகளையும் அவளுக்கு இயற்கையான அம்மாதிரி காரியங்களையும் அவர் நினைவிற்கு கொண்டு வந்தார். பணக்காரச் சூழலில் அவள் வளர்க்கப்பட்ட போதிலும் அந்த குணங்களோடு தான் அவள் இருந்தாள். நான் ஒரு முட்டாள் அல்ல, நீ வேண்டுமானால் முயற்சி செய்து பார், இதை விட்டு வெளியே போ என்று அவள் அடிக்கடி சொல்வதுண்டு. வாலிப வயோதிக ஆண்களோடும் பெண்களோடும் மிகுந்த வெற்றியோடு அவள் பழகி வரும்போது தாம் மட்டும் அவளை ஏன் காதலிக்கவில்லை என்பதை பியரால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆம், நான் அவளை எப்பொழுதும் காதலிக்கவில்லை. அவள் ஒரு கெட்டுப்போன ஸ்திரீ என்பதை நான் அறிந்திருந்தேன். ஆனால் அதை ஒப்புக்கொள்ள எனக்கு தைரியம் வரவில்லை. இப்பொழுது டோலோகா ஒரு பலவந்தமான புன்னகையோடு செத்துக்கொண்டு பணியில் உட்கார்ந்திருக்கிறார். ஒரு வீரர் மாதிரி நான் காட்டிய வருத்தத்தை அவர் ஒருவேளை கேலி செய்து கொண்டிருக்கலாம்.
பலமில்லாதவர் போல பியர் தோற்றத்தில் காணப்பட்டாலும் தமக்கு கஷ்டங்கள் வந்த பொழுது இன்னொருவரிடம் சொல்ல வேண்டும் என்று நினைக்காத கூட்டத்தைச் சேர்ந்தவர். தமது கஷ்டங்களை தாமே தனியாக அனுபவித்துக் கொண்டிருப்பவர். அவையெல்லாம் அவளுடைய குற்றம். ஆனால் அதனால் என்ன? அவளுடன் ஏன் நான் இணைப்பு கொண்டேன்? நான் உன்னை காதலிக்கிறேன் என்று எதற்காக அந்த பொய்யை சொன்னேன்? ஓ, அது ஒரு கேடுகெட்ட பொய். நான் குற்றம் செய்தேன். அதற்காக நான் அனுபவித்தே ஆக வேண்டும். எதை? என் பேர் மீது உள்ள ஒரு அவமானத்தையா, அல்லது என் வாழ்க்கை பூராவாக ஏற்பட்டுள்ள துரதிருஷ்டத்தையா? ஓ, எல்லாம் அசட்டுத்தனங்கள். என்னுடைய பேர் மீதோ யோக்கியதின் மீதோ மாசுபடுவது இருக்கட்டும், எனக்கும் அவற்றுக்கும் சம்பந்தமில்லை. 16வது லூயிஸ் அயோக்கியன் என்றும் குற்றவாளி என்றும் சொல்லி அவன் தலையை வாங்கினார்கள். ஆனால் அவர்களுடைய பார்வையிலிருந்து அவர்கள் செய்தது சரி. ஆனால் அந்த 16வது லூயிஸை பெரிய தீரர் என்றும் வீரர் என்றும் போற்றி அவரை பெரிதாய் மதித்தவர்களும் உண்டு. அவர்களுடைய பார்வையிலிருந்து அவர்கள் நினைத்தது சரியே. பின்னால் ராப்ஸ்பியர் என்பவருடைய தலையையும் வாங்கினார்கள். அவர் ஒரு எதேச்சதிகாரி என்பதற்காக அப்படி செய்தார்கள். ஆனால் யார் செய்தது சரி, யார் செய்தது தப்பு? ஒன்றுமில்லை. நீர் உயிரோடு இருந்தால் சரி, நீர் வாழ்ந்திரும். ஒரு மணி நேரத்திற்கு முன்னால் நான் சாவதாய் இருந்ததைப் போல நாளை நீர் சாகலாம். ஆகவே நிரந்தர நிலைமையை கொண்டு பார்க்கும்போது மனித வாழ்க்கை ஒரு வினாடி நேரம் போலவே தோன்றுகிறது. அப்பேற்பட்ட வாழ்க்கையை பற்றி எண்ணி மனத்துயரம் அடைவதற்கு அவசியமா? இம்மாதிரி யோசனைகளால் தமது மனம் சாந்தி அடைந்து விட்டதென்று அவர் நினைத்து கொண்டிருந்த நேரத்தில் அவள் திடீரென்று அவர் மனதில் தோன்றினாள். அவளிடம் தமக்கு காதல் கிடையாதென்று மிகுந்த பலமாக எப்பொழுது அவர் நினைப்பாரோ அப்பொழுதெல்லாம் அவள் உருவம் அவர் மனதில் தோன்றும். அதே மாதிரி இப்பொழுதும் தோன்றியது. உடனே அவருடைய ரத்தம் வேகமாய் இருதயத்திற்கு பாய்ந்தது. மறுபடியும் எழுந்து வேகமாக உலாவி கையில் அகப்பட்டதை கிழிக்கவோ உடைக்கவோ செய்தார். நான் அவளிடம் நான் உன்னை காதலிக்கிறேன் என்று ஏன் சொன்னேன் என்பதை திரும்ப திரும்ப அவர் தமக்குள்ளே சொல்லிக் கொண்டிருந்தார். 10 தடவை அவர் சொல்லிய பின்பு மேலரின் வார்த்தைகள் அவருக்கு ஞாபகம் வந்தன. அவன் என்ன சனியனுக்காக இந்த விவகாரத்தில் மாட்டிக்கொண்டான் என்பவைகளே மேலிர் சொல்ல வார்த்தைகள். இவற்றை நினைத்ததும் மீண்டும் அவர் தமக்குள்ளேயே சிரிக்க ஆரம்பித்தார். தமது வேலைக்காரனை இரவில் அவர் அழைத்து தாம் பீட்டர்ஸ்பர்க்குக்கு போவதாகவும் தமது சாமான்களை எல்லாம் கட்டி வைக்கும்படியும் சொன்னார். அவளுடன் எப்படி பேசுவது என்பதை அவரால் யூகிக்க முடியவில்லை. மறுநாள் அதை விட்டு போய்விடுவதென்று அவர் தீர்மானித்தார். அவளை விட்டு இனி எப்பொழுதுமே தாம் பிரிந்திருக்கப் போவதாக செய்துள்ள தமது முடிவை ஒரு கடிதத்தில் எழுதி வைத்துவிட்டு போவதென்று தீர்மானித்தார். மறுநாள் காலையில் காப்பியோடு வேலைக்காரன் அவருடைய அறையில் வந்தபோது சோஃபாவில் கையில் திறந்த புத்தகத்தோடு பியர் படுத்து நன்றாய் தூங்கிக் கொண்டிருப்பதை கவனித்தான்.
அவர் விழித்து ஒரு பதற்றமான தோற்றத்தோடு சுற்றிலும் சிறிது நேரம் நோக்கினார். தாம் எங்கே இருக்கிறோம் என்பதை அவரால் அச்சமயம் உணர முடியவில்லை. மென்மை தங்கியவரை இப்பொழுது பார்க்க முடியுமா என்று கோமகள் விசாரித்து வரச் சொன்னாள் என்று வேலைக்காரன் கூறினான். என்ன பதில் சொல்லி அனுப்புவதென்று பியர் முடிவு செய்வதற்குள்ளாக ஒரு வெள்ளை வெல்வெட் கவுன் அணிந்து கொண்டு கோமகளை அங்கு வந்துவிட்டாள். அவளுடைய தலைமுடி இரண்டு சடைகளாக பின்னப்பட்டு தலையைச் சுற்றி கிரீடம் மாதிரி கட்டப்பட்டிருந்தது. அவளுடைய கவுனில் வெள்ளியாலான பின்னல் வேலைப்பாடுகள் காணப்பட்டன. அமைதியாகவும் கம்பீரமாகவும் அவள் அறையில் நுழைந்தாள். அவளுடைய சலவைக்கல் போன்ற நெற்றியில் ஒரு கோபமான சுருக்கம் காணப்பட்டது. எதற்கும் கலங்காத அமைதியோடு காணப்பட்ட அவள் வேலைக்காரன் முன்பாக பேச விரும்பவில்லை. டூயல் சண்டையை பற்றி அவள் அறிவாள். அதை பற்றி பேசுவதற்காகவே இப்பொழுது வந்தாள். காப்பியை வைத்துவிட்டு வேலைக்காரன் போகிற வரையில் அவள் காத்திருந்தாள். தமது கண்ணாடிகளுக்கு மேலாக பியர் பயத்தோடு அவளை பார்த்தார். வேட்டை நாய்களால் சூழ்ந்து கொள்ளப்பட்ட ஒரு முயல் எப்படி படுத்துக்கொண்டு காதுகளை பின்பக்கம் அடக்கி எதிரிகளுக்கு முன்பாக எப்படி அசைவற்று இருக்குமோ அதே மாதிரி அவர் தொடர்ந்து படித்து கொண்டிருக்க விரும்பினார். ஆனால் இம்மாதிரி செய்வது முடியாத காரியம் என்பதோடு கூட அர்த்தமற்றதும் ஆகும் என்று அவர் உணர்ந்தவுடன் பீதியோடு மீண்டும் அவளை நோக்கினார். அவள் உட்காரவில்லை. ஒரு துச்சமான புன்சிரிப்போடு வேலைக்காரன் போவதற்காக காத்து கொண்டு அவரை நோக்கி கொண்டிருந்தாள். நல்லது, இப்போது என்ன ஆயிற்று? இப்பொழுது நீர் என்ன செய்வதாய் உத்தேசம்? அது எனக்கு தெரிய வேண்டும் என்று கடுமையோடு கேட்டாள். நானா? நான் என்ன செய்தேன் என்று பியர் தடுமாறினார். ஆகவே நீர் இப்பொழுது வீரராய் விட்டீரோ? சரி, வாரும். இந்த டூயல் சண்டை எதற்காக? எதை நிரூபிப்பதற்காக இது நடந்தது? என்ன? நான் உம்மை கேட்கிறேன். அந்த சோஃபாவில் பியர் புரண்டு படுத்தார். அவர் வாயை திறந்தார். ஆனால் அவரால் பதில் சொல்ல முடியவில்லை. உம்மால் பதில் சொல்ல முடியாவிட்டால் நான் உமக்கு சொல்லுகிறேன். உமக்கு யார் என்ன சொன்னாலும் அதையெல்லாம் நீர் நம்பி விடுகிறீர். யார் என்ன சொன்னாலும் சரி என்று சொல்லி ஹெலன் சிரித்தாள். டோலக்காவினுடைய காதலர் என்று இங்கே பிராக்கெட்டில் ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்கு. இந்த இடத்தில் அவள் பிரெஞ்சு மொழியில் மட்டரகமான முறையில் பேசினாள். காதலர் என்ற வார்த்தையை மற்ற எந்த வார்த்தையும் போல வெகு சாதாரணமாக சொன்னாள். டோலக்காவினுடைய காதலர் என்று சொல்லியதை நீர் நம்பிவிட்டீர். நல்லது. இப்பொழுது எதை நீர் நிரூபித்திருக்கிறீர்? இந்த டூயல் சண்டை எதை நிரூபிக்கிறது? நீர் ஒரு முட்டாள் என்பதை நிரூபிக்கிறது.
ஆனால் அதை ஒவ்வொருவரும் அறிவார். இதனுடைய முடிவு என்னாகும்? மாஸ்கோ பூராவுக்கும் நான் சிரிப்புக்கிடமாவேன். நீர் என்ன செய்ய போகிறீர் என்பதை அறியாமல் அவ்வளவு தூரம் குடித்துவிட்டு ஒருவர் மீது காரணமில்லாமல் பொறாமையடைந்து அவரை சண்டைக்கு இழுத்தீர் என்று எல்லாரும் சொல்வார்கள். இந்த இடத்தில் ஹெலன் மேலும் மேலும் பரபரப்பு அடைந்து தனது தொனியையும் உயர்த்தி, அந்த மனிதர் உம்மை விட ஒவ்வொரு விதத்திலும் சிலாக்கியமானவர். ம் ம் என்று முகம் சுளித்து அவளை பார்க்காமலேயே பியர் உருமினார். அவர் என்னுடைய காதலர் என்று சொல்லியதை நீர் எப்படி நம்ப முடியும்? ஏன், நான் அவருடைய சகவாசத்தை விரும்புவதற்காகவா? நீர் அவரை விட புத்திசாலியாகவும் அவரை விட மனதிற்கு பிடித்தமானவராகவும் இருந்தால் நான் உமது சகவாசத்தையே விரும்பியிருப்பேன். என்னிடம் பேச வேண்டாம், நான் உன்னை கெஞ்சுகிறேன் என்று பியர் கரகரப்பாக முணுமுணுத்தார். நான் ஏன் பேசக்கூடாது? நான் எனக்கு விருப்பமானதை பேசுவேன். உம்மை போன்ற கணவர்களை கொண்ட மனைவிகள் வேறு காதலர்களை வைத்துக் கொள்ளாமல் இருப்பது ரொம்ப அபூர்வம். ஆனால் நான் அப்படி செய்யவில்லை என்றாள். பியர் எதையோ சொல்ல விரும்பினார். அவருடைய கண்களில் ஒரு விசித்திரமான தோற்றம் காணப்பட்டது. அவளை பார்த்தார். அவளால் அந்த தோற்றத்தை அறிந்து கொள்ள முடியவில்லை. ஆகவே அவர் மீண்டும் படுத்து கொண்டார். அச்சமயத்தில் அவர் மிகவும் வருந்தினார். அவருடைய நெஞ்சில் ஏதோ ஒன்று அமுக்குவது போலவும் அதனால் மூச்சு விட முடியவில்லை என்பது போலவும் அவர் உணர்ந்தார். இந்த கஷ்டங்களுக்கு முடிவு காண்பதற்கு எதையாவது செய்ய வேண்டும் என்பதை அவர் அறிவார். ஆனால் அவர் செய்ய விரும்பியது மிகவும் பயங்கரமானது. நாம் இருவரும் பிரிந்திருப்பது நல்லது என்று உடைந்த குரலில் அவர் முணுமுணுத்தார். பிரிந்திருக்கவா? ரொம்ப நல்லது. ஆனால் அதற்காக ஏராளமாக நீர் எனக்கு செல்வம் கொடுத்தாக வேண்டும். பிரிந்திருக்க வேண்டுமா? என்னை பயமுறுத்துவதற்காக சொல்லுகிறீர் என்றாள் ஹெலன். சோஃபாவிலிருந்து திடீரென்று பியர் குதித்து தடுமாற்றத்தோடு அவள் இருந்த திசையில் பார்த்தார். நான் உன்னை கொல்லுவேன் என்று கத்தி அங்கிருந்த மேஜையின் மீது உள்ள சலவைக்கல் மூடியை தூக்கினார். அப்பொழுது அவருக்கு இருந்த பலத்தை போல அதற்கு முன் இருந்ததாக அவரால் உணர முடியவில்லை. இந்த சலவைக்கல்லை ஆட்டிக்கொண்டு அவளை நோக்கி ஒரு அடி எடுத்து வைத்தார். ஹெலனின் முகம் பயங்கரமாய் மாறியது. அவள் பயத்தால் கதறிக்கொண்டு மற்றொரு புறம் தாவினாள். தமது தகப்பனாரின் குணம் பியரிடம் தோன்றியது. வெறிகொள்வதில் உண்டான மகிழ்ச்சியையும் கவர்ச்சியையும் அவர் உணர்ந்தார். அந்த சலவைக்கல்லை வீசி எறிந்தார். அது உடைந்தது. பின்னால் கைகளை நீட்டிக்கொண்டே அவள் மீது பாய்ந்தார். அந்த வீடு முழுவதுமே பயத்தால் நடுநடுங்கும்படி ஒரு பயங்கரமான சத்தத்தோடு வெளியே போ என்று கத்தினார். இந்த வினாடியில் மட்டும் அந்த அறையிலிருந்து ஹெலன் ஓடியிருக்காவிட்டால் அவர் என்ன செய்திருப்பார் என்பதை கடவுளே அறிவார்.
ருஷ்யாவில் உள்ள அவருடைய சகல எஸ்டேட்டுகளையும் ஆளக்கூடிய முழு அதிகாரத்தையும் தமது மனைவிக்கு ஒரு வாரத்திற்கு பின்னால் பியர் கொடுத்துவிட்டு தனியாக பீட்டர்ஸ்பர்க்கிற்கு போனார். அத்தியாயம் 6 நிறைவடைந்தது.